ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் இருக்கிற இந்த வீட்டோட home tour தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரெண்டுக்கு விடணும் அப்படிங்கிறதுக்காகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. கீழே இருக்கிற வீடும் இதே மாதிரி தான் இருக்கும், மேலேயும் அதே செட்டப் தான். மொத்த வீட்டிலையுமே ஜன்னல் தாராளமாக கொடுத்துருப்பாங்க. இந்த பக்கத்தில் சோஃபா போட்டிருக்கிறோம். அந்த கார்னரில் கேன் இருக்குது, தண்ணி கேன். இந்த பக்கத்தில் ஒரு பெட்டு போட்டிருக்கோம். இது நம்ம சாம்குட்டி வந்து பகல் நேரத்தில் தூங்குறதுக்காக. இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஜன்னல் ஸ்டார்ட் ஆயிடுது. இந்த பக்கத்தில் ஒரு டீப்பாவும் சேரும் போட்டிருப்போம். ஒருத்தர் மட்டும் சாப்பிடணும் அப்படின்னா உட்காந்து சாப்பிட்றதுக்காக. சூப்பரான ஒரு ஷோ கேஸும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நமக்கு டெக்கர் ஐட்டம் ஏதாவது வைக்கணும் அப்படின்னா அதில் வச்சுக்கலாம். இது சிங்கிள் பெட்ரூம் தான். இந்த கிச்சனுக்கு போகிற வழியில் ஒரு பெரிய செல்ஃப் கொடுத்துருப்பாங்க, க்ராக்கரி யூனிட் மாதிரி. டைனிங்க்கு தேவையான திங்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை வைக்கிறதுக்காக. அப்படியே பெட்ரூமுக்குள்ளே போனோம் அப்படின்னா அது அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெரிய கபோர்டு கொடுத்துருக்குறாங்க. அதனால் பீரோவே தேவையில்லை, இதுக்குள்ளே எல்லா திங்ஸும் வச்சுக்கலாம். இந்த வீட்டுக்கு அதனால் பீரோ எடுத்துகிட்டு வரல. இந்த பக்கம் ஒரு டேபிள் போட்டிருக்கிறோம். அது அயன் பண்ணுறதுக்காக. ஒரு சேரு ஏதாவது படிக்கணும் எழுதணும் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கட்டில் போட்டிருக்கிறோம். அந்த கார்னரில் இருக்கிற அட்டைப்பெட்டியில் ஃபுல்லாகவே ஹஸ்பண்ட் வேலைக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அட்டாச்சு பாத்ரூம், அந்த டோர்லேயே நல்ல லென்த்தியான ஒரு கண்ணாடி கொடுத்துருப்பாங்க. இந்த ரூம்லேயே ரெண்டு பெரிய ஜன்னல் இருக்குது பாருங்கள். இதனால் நல்ல வெளிச்சமாக தான் இருக்கும் பகல் நேரத்தில். வெயில் நேரத்தில் நல்ல வெயில் பளீர்னு உள்ளே அடிக்கும். அந்த டைமில் கண்டிப்பாக ஸ்க்ரீன் போட்டு தான் ஆகணும், அந்த அளவுக்கு வெயில் அடிக்கும். இந்த கபோர்டு திறந்து பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு. நல்ல லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க. உள்ளே நல்லா ஆழமாக இருக்கும். அதனால் எவ்வளோ பொருள் வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கிச்சன் பார்க்க போகலாம். ரொம்ப காம்பேக்டான வீடு தான் இது. ஆனால் நிறைய செல்ஃப் ஜன்னல் இதெல்லாம் கொடுத்துருக்கிறதுனால நல்ல வசதியாக தான் இருக்குது. கீழே இருக்கிற அந்த ஃப்ளோர் கூட இந்த வீடு கெட்டின டைமில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது அப்படின்னு செலக்ட் பண்ணி போட்டிருந்தாங்களாம். இப்போ கிச்சனுக்கு போகிற வழியில தான் இந்த பெரிய செல்ஃப் கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு டோர் வந்து நல்லா கண்ணாடி போட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி உள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாம் வெளியே தெரியும். இன்னொன்று வந்து தெரியாத மாதிரி நல்லா கவர் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்த உடனே கிச்சன் நல்லா பெருசு அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் தோணும். இந்த பக்கத்தில் ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கிறோம். அந்த பக்கத்தில் வாஷ் பேஷன் இருக்குது. இதில் டைனிங் டேபிள் போடணும் அப்படிங்கிற ஐடியாவில் செட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடம் ப்ளைனாக தான் இருக்குது. அப்படியே இந்த பக்கம் தான் நம்மளோட ஃபுல் கிச்சனே இருக்குது. இந்த விண்டோவில் நான் 3 மணி பிளான்ட் செடி வச்சுருக்கிறேன். காலையில் இந்த ஜன்னலில் நல்லா வெயில் அடிக்கும். செடிக்கு வந்து வெயில் பட்டுதுன்னா கொஞ்சம் நல்லா வளரும், அதுக்காக வச்சுருக்கிறேன். கிச்சனுக்குமே தேவையான அளவுக்கு நல்ல செல்ஃப் கொடுத்து தான் வச்சுருக்கிறாங்க. அதனால் எல்லா திங்ஸும் உள்ளே வச்சுக்கலாம். ஆணி அடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால பாத்திரம் வைக்கிற ஸ்டாண்டுக்காக இந்த பெரிய பெஞ்சு போட்டிருக்கிறேன். அப்படியே தண்ணி குடத்தையும் மேலே வச்சாச்சு. குட்டி பையனுக்கு எட்டுற மாதிரி கீழே வச்சோம் அப்படின்னா எல்லா தண்ணியும் எடுத்து கீழே கொட்ட ஆரம்பிச்சிருவான். செல்ஃப் ஒவ்வொன்றும் எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்கள். நல்லா எட்டி தான் எடுக்கணும், அந்த அளவுக்கு நல்ல தூரமாக போட்டிருக்கிறாங்க. இந்த பக்கத்தில் கொடுத்துருக்கிற செல்ஃபில் தான் ரொம்ப தேவையான திங்ஸ், மசாலா பாக்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். அடுத்தது கவுண்டர் டாப். அது மட்டும் கொஞ்சம் சின்னது தான். நல்லா அவசரமாக சமையல் பண்ணும்போது வைக்கிறதுக்கு இடம் இல்லாத மாதிரி இருக்கும். மற்றபடி கிச்சன்லேயே 3 பெரிய ஜன்னல் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நல்ல வெளிச்சமாக தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததானே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.